ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன், நீங்களும் நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். கருடாழ்வார் பாருங்கள். ஓம் நமோ நாராயணா. வைகுண்ட ஏகாதசியின் வாழ்த்துக்கள். காலையிலேயே 4:45க்கெலாம் எழுந்துட்டேன். இது பார்த்திங்கன்னா வீட்டு பக்கத்தில் இருக்கிற பெருமாள் கோவில். நான் இங்கே தான் போயிட்டு சாமி கும்பிட்டுட்டு வந்தேன். ரொம்ப நல்ல தரிசனமாக இருந்துச்சு பெருமாள். நீங்கள் எல்லோரும் எப்படி தரிசனம் பண்ணீங்க? உங்கள் எல்லாருக்கும் நல்லா இருந்துச்சா தரிசனம்ன்ட்டு சொல்லுங்கள். அதோடு இல்லாமல் ஒரு 2-3 கிளிப்ஸ் வந்து எனக்கு எங்கள் தாய் மாமா ஊர்லேருந்து அப்புறம் பாட்டி ஊர்லேருந்து எல்லாமே அனுப்பியிருந்தாங்க. அதை நான் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். யாரெல்லாம் ஃபுல்லாக பார்த்தீங்க? இது வந்து சென்னை எங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கிற பெருமாள். இது வந்து சித்தி ஊர்லேருந்து அனுப்பியிருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தென்னாங்கூர் பெருமாள் மாமா ஊர்லேருந்து அனுப்பியிருந்தாங்க. நிறையா பேருக்கு நான் என்னால் இன்றைக்கி விஷ் பண்ண முடியல. ஏன்னா நான் வந்து கோவிலுக்கு போயிட்டு அப்புறம் வீட்டில் வேலை ஆஃபீஸ்லேயும் கரெக்டாக இருந்துச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோட எண்டுக்கு வந்தாச்சு. நான் மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம்.